கிளைமேக்ஸ் அது ஒரு கதைங்க, அவ்வளவுதான். அந்த படமே ஒரு கதை. இது கதையா பார்த்தா நல்லா இருக்கும். இல்ல ஏதாவது மெசேஜ் வேணும், இல்ல எனக்கு ஒரு பெருசா த்ரில்லர் வேணும்லாம் எதிர்பார்க்கல கூட.
அதான் அகோரின்னொடனே நானும் படம் பார்க்கும்போது அகோரியோட வாழ்க்கை வரலாறா இருக்குமோ, ஃபுல்லா காசியில எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சேன். அப்படிலாம் இல்ல, அகோரின்ற
இருக்கு, சம்மந்தம் இருக்கு படத்துல. அகோரி இருக்கு, பேய் இருக்கு, சாமி இருக்கு, மந்திரவாதி இருக்கு, எல்லாமே இருக்கு. கலந்த மாதிரி தான் படம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பிரேக் இன்டர்மிஷன் வரும். அண்ட் இன்டர்வெலுக்கு அப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். கொஞ்சம் கதை வேகமா போற மாதிரி இருக்கும். பட் ஓகே தான், ரொம்ப நல்லா இருக்கு.
படம் ரொம்ப நல்லா இருக்குண்ணா. அகோரி டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி உள்ள மிரட்டியிருக்காங்கன்னே சொல்லலாம். மியூசிக்ல மிரட்டியிருக்காங்க, ஆக்டிங்ல நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியா பார்க்கலாம்னா எந்த விதமான தவறான சீன்ஸு, டபுள் மீனிங் டைலாக், இரட்டை வசனங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. கிளாமரு அதெல்லாம் இல்லை. நல்லா இருக்கு. ஒரு சாங் வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும். மற்றபடி கேரக்டர்னு பார்த்தா ஒரு ஆறு ஏழு பேர் தான் படம் ஃபுல்லாவே டிராவல் பண்றாங்க. பட் ஆனா போர் அடிக்கல. தேவையான இடத்துல வந்து காமெடி வச்சிருக்காங்க. அதாவது காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதான் அகோரின்னொடனே நானும் படம் பார்க்கும்போது அகோரியோட வாழ்க்கை வரலாறா இருக்குமோ, ஃபுல்லா காசியில எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சேன். அப்படிலாம் இல்ல, அகோரின்ற ஒரு கேரக்டர் வந்து படத்துல முக்கியமா வந்து வராரு. அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்றது தான் அகோரின்ற ஒரு ஒரு புக்கு தான். ஒரு புக்ல இருக்க ஒரு க கதை நடந்தா, லைஃப்ல நடந்தா எப்படி இருக்கும், அதுதான் வந்து எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு. ஒரு நாளா ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட். ஆஹ் போருன்னு பெருசா சொல்ல முடியாதுன்னா ரொம்பவும் விறுவிறுப்புன்னு சொல்ல முடியாது. பிளஸ் தான், நல்லா தான் போகுது. கிளைமேக்ஸ் எதிர் நான் எதிர்பார்த்த ஒரு கிளைமேக்ஸ் தான் வச்சிருக்காங்க. எதிர்பார்க்காத கிளைமேக்ஸ் இல்லை. பட் ஆனா மக்கள் அதை எதிர்பார்ப்பாங்களான்னு சொல்ல முடியாது. நல்லா இருக்கு, ஒர்க் அவுட் ஆயிருக்கு. தாராளமா பார்க்கலாம். ஹியூமர் ஒர்க் அவுட் ஆயிருக்கு நிறைய இடத்துல. ஸ்டோரியும் விறுவிறுன்னு போது. ஹீரோ அண்ட் கேஸ்டிங் க்ரௌ நல்லா பண்ணியிருக்காங்க. டைரக்ஷன் நல்லா பண்ணியிருக்காங்க.
படம் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா வந்திருக்கு படம். டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. த்ரில்லிங்கா இருக்கு, பிளஸ் காமெடியும் இருக்கு. நல்ல ஒரு என்டர்டெயினான ஒரு படம். கண்டிப்பா போர் இல்லாம போகுது. அடுத்தடுத்து என்ன சீன் வருது நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கிற மாதிரி நல்லா த்ரில்லிங்கா கொடுத்துருக்காங்க. இருக்கு, சம்மந்தம் இருக்கு படத்துல. அகோரி இருக்கு, பேய் இருக்கு, சாமி இருக்கு, மந்திரவாதி இருக்கு, எல்லாமே இருக்கு. கலந்த மாதிரி தான் படம். ஆமா, த்ரில்லிங் படம் தான். ஃபுல்லாவே த்ரில்லர் படம் தான். கண்டிப்பா பார்க்கலாம். அந்த அளவுக்கு பயம், என்ன சொல்றது, சின்ன பசங்க கொஞ்சம் பயப்படுவாங்க, பெரியவங்களுக்கு என்டர்டைன்மெண்டா தான் இருக்கும். கிளைமேக்ஸ் சொல்லிட்டா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் சொல்லிட்டா அப்புறம் சுவாரஸ்யம் போயிடும்ல. வந்து பாருங்க, கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். வந்து பாருங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கும். எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
ஓகே, அகோரி ரொம்ப நல்லா இருக்கு சார். எப்படி சொல்றதுன்னா, இந்த வீக்ல வந்து பெஸ்ட் மூவி அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஹாரர் த்ரில்லர் லோ பட்ஜெட் மூவில எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இவ்வளவு லோ பட்ஜெட்ல நல்ல மூவிஸ் கொடுக்க முடியுங்கிறதுக்கு Aghori is best example. And Sidhu ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. சித்துக்கு ஃபர்ஸ்ட் மூவிங்கிற மாதிரி இல்ல. ஸோ சீன் பை சீன் எல்லாமே கொஞ்சம் காமெடியா போனாலும் நெக்ஸ்ட் என்னவா இருக்கும் எக்ஸைட்மெண்டோட இருக்கு. படம் ஃபுல்லா சீரியஸா போயிட்டு இருக்கு. ஒரு படத்துல ஒரு சாங் கூட இல்ல, பட் அந்த சாங் இல்லைங்கிற கவலை கூட இல்ல. ரொம்ப நல்லா இருக்கு படம். அண்ட் மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு, கேமராஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் சிவனடியார் வந்து கொஞ்சம் சீன்ஸ் வந்து மிக்ஸ் ஆகி வரும், அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. டூ அண்ட் ஹவர்ஸ் எப்படி போச்சுங்கிற தெரியல, அந்த மாதிரி படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆ த்ரில்லரா இருக்கு, த்ரில்லரா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நெக்ஸ்ட் என்ன சீன் எக்ஸைட்மெண்டோட இருக்கு. என்டர்டைன்மெண்ட், ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட், எல்லாருமே வந்து பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ்ல ட்விஸ்ட் இருக்கு. ஆ ரொம்ப நல்லா இருக்கு. ஆ எல்லாமே டோட்டல் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பிரேக் இன்டர்மிஷன் வரும். அண்ட் இன்டர்வெலுக்கு அப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், கொஞ்சம் கதை வேகமா போற மாதிரி இருக்கும். பட் ஓகே தான், ரொம்ப நல்லா இருக்கு. சாங்கே கிடையாது படத்துல, ஒரு சாங் கூட இல்ல. பட் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா சீரியஸா நமக்கு வந்து ஒரு சீரியஸான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது நம்ம வேற எதுவும் யோசிக்க மாட்டோம்ல கதையில. சோ கதையில கான்சென்ட்ரேட் பண்றவங்க அப்படியே இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி நடக்கும்ன்ற நம்ம நினைப்போம், பட் நடக்காது. சோ அது கொஞ்சம் நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்கா. மெசேஜ் எல்லாம் எதுவும் சொல்லல சார், ஜஸ்ட் என்டர்டைனர். ஆ ரொம்ப நல்லா இருக்கு, கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்கலாம். இந்த வீக்ல வந்து பெஸ்ட் மூவி அகோரியா இருக்கு. Thank you thank you.
Aghori படம் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு லோ பட்ஜெட் சூப்பரான ஃபிலிம். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். காமெடியா இருந்தது. இதுல எந்த கருத்துலாம் இல்லைங்க. நீங்க அழகா வந்து கதையோட கதையா உட்காந்து, இதுக்கு ஒரு கதை, இந்த படமே ஒரு கதை தான். அந்த கதையை நீங்க பார்த்துட்டு போலாம். அகோரிக்கும் இந்த படத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனா அதுக்காக ஒரே ஒரு சீன் இருக்கு. என்னன்னா கதைக்குள்ள என்னன்னா ஒரு பேய வந்து அகோரி அடக்குவாரு, அவ்வளவுதான். காமெடி காமெடிங்க, ஒரு காமெடி த்ரில்லர். சாங் பெருசா சாங்ஸ் எல்லாம் கிடையாது. கிளைமேக்ஸ் அது ஒரு கதைங்க, அவ்வளவுதான். அந்த படமே ஒரு கதை. இது கதையா பார்த்தா நல்லா இருக்கும். இல்ல ஏதாவது மெசேஜ் வேணும், இல்ல எனக்கு ஒரு பெருசா த்ரில்லர் வேணும்லாம் எதிர்பார்க்கலாம் கூடாது. ஏன்னா இது ஒரு லோ பட்ஜெட்ல ஒரே வீட்ல சூப்பரா சினிமோட்டோகிராஃபி பண்ணி அழகா வந்து முடிச்சிருக்காங்க. கேஸ்ட் அண்ட் க்ரூ ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு செகண்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் த்ரில்லிங்கா இருந்தது, பயங்கர த்ரில்லா இருந்தது. கொஞ்சம் பேய், ஐயோ உண்மையா பேய் இருந்திருக்கோ இருக்கோ அப்படின்ற மாதிரி இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லா காமெடி போச்சு. ஆஹ் மொத்தம் ஓவராலா பாத்தீங்கன்னா படம் நல்லா இருக்கு. போர் இல்லாம போகுது. தாராளமா ஃபேமிலியோட வந்து காமெடியா பாப்பாங்க.
அகோரிக்கு இந்த படத்துக்கும் சம்பந்தமே இல்ல. அகோரிய பத்தியோ அகோரியோட வாழ்க்கை வரலாறையோ இந்த படம் சொல்லவே இல்ல. அதுல வந்து அகோரி வந்து ஒரு பேயை அடக்கி அஹ், ஒரு கலசத்துல வச்சிருவாரு, அதை தான் சொல்லியிருக்காங்க. ஆஹ் உட்காந்து ஜாலியா ஃபன் பண்ணலாம். செகண்ட் ஹாஃப்லாம் செம்மையா இருக்கு, ஜாலியா இருக்கு, அவ்வளவுதான். ஃபன் பண்றதுக்கு.